Hi friends, welcome to our channel. இப்போது ஈஸியான முறையில் அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி நம்ம கட்டிங் போடலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது நம்ம லைனிங் ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறோம். இப்போது அதுக்கு ஃபஸ்ட்டு பேக் சைடு கீழ் பக்கம் வந்து நம்ம மடிச்சடிப்போம் இல்லைங்களா, இடுப்பு பகுதி, அதுக்காக 1.5 இன்ச்லேருந்து 2 இன்ச் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அகலம் மடிச்சடிப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு அளவு ப்ளவுஸை நல்லா நீட்டாக சுருக்கம் இல்லாமல் நீட்டாக மடித்து எடுத்துக்கோங்க. நல்லா நாலாக ஃபோல்ட் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி ப்ளவுஸை மடித்து எடுத்துக்கிட்டு இடுப்புக்கு ஒரு மார்க்கிங், அதுக்கு பக்கத்தில் ஒரு 1 இன்ச் கேப்பில் ஒரு மார்க். எதுக்கு அந்த 1 இன்ச்னால் பேக் சைடு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்காக அந்த 1 இன்ச்சு. உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணுறப்ப எல்லாம் நீங்கள் ஒரு மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் முதல்ல எல்லா பக்கமும் நேராக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அந்த மார்க் பண்ணுங்கள். மார்பு சுற்றளவு ஒரு பாயிண்ட்டு, அதே மாதிரி ஆம்ஹோல் அதுக்கு தையலுக்கு அந்த இடத்துல ஒரு 3 மார்க், ஓகேங்களா. அதுக்கப்புறம் கழுத்து நல்லா இதை 1க்கு 2 தடவை நல்லா பார்க்குறப்ப தான் நம்மளுக்கு புரியும், என்னடா டக் டக்குன்னு மார்க் பண்ணுறாங்கன்னு தெரியும். ஆனால் மார்க் பண்ணுறப்ப தான் ஒரு பொறுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். கழுத்து மார்க் அளவு கரெக்டான அளவு மார்க் பண்ணிவிட்டு மேலே தையலுக்காக ஒரு 1/4 இன்ச். அதே மாதிரி நீங்கள் கழுத்து மார்க் பண்ணுறப்ப அளவு ப்ளவுஸை வந்து அகலமாகவும் குறுகலாகவும் இல்லாமல் நேராக இருக்காங்கிறத கரெக்டாக வாட்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கே மார்க் பண்ணிங்கனாலும் அந்த அளவு ப்ளவுஸ் வந்து நேராக இருக்கா அப்படிங்கிறத வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு எவ்வளோ துணி காலிலேருந்து அரை இன்ச், கால் இன்ச் பிடிப்பீங்களா, கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அரை இன்ச்னா அரை இன்ச், அந்த தையலுக்காக நீங்கள் எவ்வளோ பிடிப்பீங்களோ அதை வந்து நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மெயின் மார்க் எல்லாமே முடிஞ்சுது. இந்த மார்க் பண்ணதை எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்குவோம். ஜாயின் பண்ணி நம்ம பாக்ஸ் போட்டுக்குவோம். இப்போது நான் உடம்பு சுற்றளவு மட்டும்தான் மார்க் பண்ணியிருக்கேன், அது தையலுக்காக நான் மார்க் பண்ணலை. இப்போ அதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு கழுத்துக்கு ஆம்ஹோலுக்கு எல்லாம் இந்த பாக்ஸ் போட்டுக்கிறேன். பாக்ஸ் போட்டுக்கிட்டு ஆம்ஹோலுக்கு அந்த வளைவு எடுத்துக்குவோம். இப்போது கழுத்துக்கு வந்து உங்களுக்கு என்ன சேஃப், நீங்கள் பானைக்காக இருந்தால் பானைக்கு, வீநெக்கு, டைமண்ட், ரவுண்டு, இந்த மாதிரி எந்த நெக் வேணுமோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேக் சைடு டாட்டுக்கு ப்ளவுஸை ரெண்டாக இடுப்பு பகுதியை மடிச்சுட்டு எந்த இடத்துல டாட் வருதோ அதை ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த பேக் சைடு டாட்டுக்கு ஒரு அடையாளப்படுத்திக்கோங்க. இப்போது பேக் சைடு முடிஞ்சுது. அவ்வளோதாங்க. ஈஸியான முறை தான். என்னென்னா நம்மளுக்கு அளவு ப்ளவுஸ் வந்து எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம அதை அப்படியே போட்டு வெட்டினோம்னா நம்மளுக்கும் ப்ளவுஸ் பர்ஃபெக்டாக வந்துடும். அதில் ஏதாவது சின்ன சின்ன கரெக்ஷன் சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப அதை நம்ம சரி பண்ணி தான் அந்த வீடியோ இது சரி பண்ணி தான் அதை கட்டிங் போட முடியும். இப்போ பேக் சைடு வெட்டி எடுத்தாச்சு. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஸ்லீவுக்காக வெட்ட போகிறோம். ஸ்லீவுக்கு வெட்டுறப்ப நாலாக மடிச்சுக்கோங்க துணியை. நாலாக மடிச்சுட்டு அன்ஈவனாக இருக்கிறதுக்கு ஒரு மார்க்கு, கை மடித்து திருப்பி அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் கீழே. இதே சாதா ப்ளவுஸாக இருந்தால் 1.5 இன்ச் விடுவோம். இது லைனிங் ப்ளவுஸ்னால அரை இன்ச்சு. கை அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. சுற்றளவு, லென்த்து, அடிக்கை எல்லாமே அப்படியே மார்க் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக இந்த கை லென்த்துக்கிட்டையும் அடிக்கைக்கிட்டையும் ஒவ்வொரு இன்ச்சு முன்னாடி மார்க் பண்ணியிருக்கேன்னா, அந்த முன்கை நீங்கள் நான் போடுறப்பயே தெரியும் உங்களுக்கு, அந்த முன்கை சேஃப் குடஞ்சி வெட்டுவோம் இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு சேஃப் கரெக்டாக வரணுங்கிறதுக்கோசரம் தான் அந்த அடிக்கைக்கு முன்னாடி ஒரு மார்க்கும், ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி ஒரு மார்க்கும், கை லென்த்துக்கு முன்னாடி ஒரு மார்க்கும் போட்டிருப்பேன். நான் எப்போவுமே முன்கையை வந்து குடஞ்சி வெட்டுறது வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போ தான் நான் குடஞ்சி வெட்டுவேன். இப்போ உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்கோசரம் தான் இப்போ வெட்டியிருக்கேன். ஸ்லீவ் வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து அந்த ஸ்லீவ் வெட்டினோம் பார்த்தீங்களா, அந்த கார்னரில் பேக் சைடு அப்படியே வச்சிங்கன்னா கிராஸ் பீஸ் சூப்பராக உங்களுக்கு கிடச்சிரும். இதை இப்போ அப்படியே பேக் சைடை போட்டு அதே அந்த அளவை அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஈஸியாக புரிகிற மாதிரி தான் நான் கண்டிப்பாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்டுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. இப்போது நம்ம ஆம்ஹோல் கிட்ட அந்த குழி வளைவு கிட்ட கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு முன்னாடி குடஞ்சி வெட்டிக்கோங்க. குடஞ்சி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கழுத்து எப்போவுமே கொக்கி பக்கம்தான் வச்சு கழுத்தை மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு அந்த 3 டாட் எவ்வளோ தையலுக்காக கொக்கி பக்கம் 1 இன்ச்சு, சைடில் வந்து எவ்வளோ தையல் பிடிப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தையலுக்கு விட்டுட்டு மெயினாக மறக்காமல் தையலுக்காகங்கிறதையும் கண்டிப்பாக மார்க் பண்ணிக்கோங்க. முன்பக்க உயரம் வந்து நல்லா இழுக்காமல் கரெக்டாக வைங்க ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸு ஃபஸ்ட்டு அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நம்ம சென்டர் பாயிண்ட் எடுத்துக்குவோம். ஒரு 3.5 இன்ச்சு அந்த சென்டர் பாயிண்ட் இருக்கும் இல்லைங்களா, அதை 3.5 இன்ச் மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதை அப்படியே ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேஃப் கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி டாட் பிடிக்கிறது எவ்வளோ கேப் வருதோ அதை மார்க் பண்ணிக்கிட்டு அந்த ஃபஸ்ட்டு டாட்டுக்கு வந்து 1.25 இன்ச் 1.25 இன்ச்சு அதை மெயினாக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது டாட்டுன்னா ஆம்ஹோல் டாட்டு, அந்த ஃபஸ்ட் டாட்டு, ரெண்டாவது ஆம்ஹோல் டாட்டு, சென்டர் டாட்டு, இந்த 3 டாட்டுக்கு இடையிலையுமே மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஒரு 1.5 இன்ச் அளவு கேப் இருந்தால் தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக அந்த கப் ஷேப் கரெக்டாக வரும்.
3 டாட்டுக்கு இடையிலையும் 1.5 இன்ச் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து சைடு பக்கம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு கால்லேருந்து அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா முன்பக்கத்துக்கு மட்டும் ஒரு கால்லேருந்து அரை இன்ச் பேக் சைடோட முன் சைடு வெட்டும்போது அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வெட்டிக்கோங்க. அப்போனா தான் நம்ம கடைசியில் back side front side join பண்ணுவோம் இல்லைங்களா, சைடு ஜாயிண்ட்டு, அப்போ வந்து உங்களுக்கு நாங்கள் பர்ஃபெக்டாக வரும். அதனால தான் அந்த முன்பக்கம் வெட்டும்போது மறக்காமல் சைடில் வந்து ஒரு கால்லேருந்து அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வெட்டிக்கோங்க. அந்த டாட்லாம் ஆம்ஹோல் டாட்லாம் பிடிச்சோம்னா கரெக்டாக வந்துடும். பட்டிக்கும் அதே மாதிரி அளவு ப்ளவுஸை வச்சுட்டு எவ்வளவோ அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ பட்டி வந்து நான் அப்படியே வெட்ட போகிறது கிடையாது. மார்க் பண்ணி அந்த பீஸ் அப்படியே வெட்டி எடுத்துக்குவேன். நம்ம ஜாயின் பண்ணுறப்ப கொஞ்சம் முன்ன பின்ன வந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கோசரம் அது அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ back side sleeve, front side பட்டி இதை வெட்டி எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே நம்ம மெயின் இப்போ லைனிங் தான் வெட்டியிருக்கோம், அதை அப்படியே மெயின் கிளாத்தில் போட்டு வெட்டி எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கிறத போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மட்டும் விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க. ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிகினர்ஸ்க்கு புரிகிற மாதிரி தான் ஈஸியாக கட்டிங் போட்டிருக்கேன். இல்லை இதை ஏதாவது டவுட்டு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் போடுறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.